வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குறுவை பயிருக்கான மருந்துகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் மருந்தாக வந்து குறுவையில் வந்து வர்ற பிரச்சனைக்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த குறுவை பருவத்தில் வந்து நிறைய வயல்களில் பாசம் பிடிச்சி போய் பயிர்கள் வந்து கிளம்பாமல் அப்படியே உட்காந்தபடியே இருக்கும். என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, அந்த பாசங்கள் களைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெருசாக கேட்டோம்னா நாங்கள் வந்து அடியில் வந்து டிஏபி தான் போடுவோம், டிஏபி ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை போடுவோம், அல்லது வந்து ஃபேக்டம்பாஸ் போடுவோம். இது ரெண்டுமே வந்து அடியில் போடுற உரம், அடி உரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகிட்டு அந்த உரத்தை தான் வந்து அதிகமாக கீழே போட்டு போடுறதுனால இந்த வெயிலோட தாக்கத்தினாலையும் பாசம் பிடிச்சி அப்படியே வந்து அடை அடையாக வந்து மேலே ஃபுல்லாக இதாகிடுது. இதனால பார்த்தீங்கன்னா பயிர் சுத்தமாக கிளம்ப மாட்டேங்குது. அடுத்தது வந்து இந்த கிளைமேட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது வந்து குருத்துப்பூச்சி. இந்த குருத்துப்புழுவோட பாதிப்புகள் வந்து நிறையா வருது. நிறையா பேர் வந்து இந்த குருத்துப்புழுவுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான மருந்து அடிச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளில் வர்ற குருத்துப்புழுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியராக இருக்குது. ஆரம்ப நிலையிலேயே அந்த குருத்துப்புழுவோட பாதிப்புகள் நல்லா தெரியுது. அதுக்கும் வந்து சரியான மருந்துகள் அடிக்காமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடிச்சுட்டு நிறையா ஃபோட்டோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன மருந்து அடிக்கிறது, மருந்து அடித்தோம் கேட்கல, அந்த மாதிரி வந்து நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் சரியான மருந்து அடிங்க, இல்லாட்டினா தேவையில்லாமல் உங்கள் காசு தான் வீணாகிட்டே இருக்கும். இல்லை நம்ம ஃபஸ்ட்டு மருந்தாக என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்த நடவு நட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளில் வந்து இந்த மருந்தை கொடுத்துருங்க. மேக்ஸிமம் வந்து இந்த டயத்தில் வந்து இலை சுற்று புழுக்களோட பாதிப்புகள் வரலாம், மேலே புழுக்கள் கம்பளி புழுக்களோட பாதிப்புகள் வரலாம், இலைப்பேன் குருத்து பூச்சியோட பாதிப்புகள் வரலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த புள்ளி நோயோட பாதிப்புகள் கம்பல்சரி வரும். ப்ளஸ் வந்து செம்பேன் வரலாம், வரும் வராமையே இருக்கலாம், அது வந்து சொல்ல முடியாது. அதுக்கடுத்து வந்து நியூட்ரியன்ட் இலைவெளி உரங்கள் கண்டிப்பாக ஏதாவது கொடுக்கணும். இந்த மாதிரி தான் வந்து கொடுக்க போகிறோம். அது என்ன கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாம்டா சைக்ளோத்திரின் வந்து ஃபைவ் இசியில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். அது கூட ஃபிப்ரோனில் வந்து இரநூத்தம்பது எம்எல் ஒரு ஏக்கருக்கு. அது கூட வந்து சல்ஃபர் வெட்டபிள் சல்ஃபர் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ. அது கூட வந்து ஆல் நைன்டீன் அல்லது வந்து ஹியூமிக் ஆல் நைன்டீனாக இருந்தால் ஏக்கருக்கு அரை கிலோ, ஹியூமிக்காக இருந்தால் ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். இது மட்டும் கொடுத்தீங்கன்னாவே போதும். உங்கள் பயிர் வந்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து ஆரம்ப நிலையில் டக்குன்னு கிளம்பிடும். மினிமம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் போகணும்னு கூட இல்லை, ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே இந்த மருந்து அடிச்சிருங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து உட்காந்தாப்புல தான் இருக்குது. நான் கூட சல்ஃபர் ஏன் சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபர் மேலே போடுறதால அந்த பாசத்தையும் கழிச்சிரும், ப்ளஸ் வந்து அகாரிசைடாக வேலை செய்யும், ப்ளஸ் வந்து நோய் மருந்தாகவும் வேலை செய்யும். இந்த புள்ளி நோய் இந்த மாதிரி துரு நோய் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நோய்களுக்கும் வந்து இந்த மருந்து வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இப்போ நம்ம சொன்ன மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லா ஏரியாவிலுமே கிடைக்கிறது. சப்போஸ் வந்து உங்கள் சைடில் இந்த மருந்துகள் கிடைக்கல அப்படின்னா நம்ம இப்போ புதுசாக வந்து இ காமர்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். W W W dot Vivasaya Pokkisham dot com இந்த இதில் போயிட்டு நீங்கள் போய் மருந்துகள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுவும் எப்படி அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியாக வந்து ஒவ்வொரு மருந்தையும் தேடி போய் நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஏக்கரேஜ் கணக்கில் வந்து கொடுத்துருப்போம். ஒவ்வொரு ஏக்கருக்கும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஏக்கரை மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு ப ஒரு ஏக்கர் அப்படின்னா அந்த ஒரு ஏக்கர் மருந்தை வந்து ஒரு ஏக்கர்னு கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போய் வந்து பேமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த ஒரு ஏக்கருக்குள்ள மருந்து வந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாக வீட்டுக்கே வந்துடும். அந்த மாதிரி உள்ளது. ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், மினிமம் வந்து பத்து ஏக்கர் வரைக்கும். அதுக்கப்புறம் பத்து ஏக்கருக்கு மேலே போகுது அப்படின்னா அதுக்கு கீழே வந்து ப்ளஸ் ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக மருந்துகள் வாங்கையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தனியாகவே ஒரு கோடு கொடுத்துருவாங்க. அந்த கோடு ஆப்ஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து டிஸ்கவுண்ட் வந்து அதிகமாகும். மருந்துகள் வந்து அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த டிஸ்கவுண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து மருந்துகள் வந்து இன்னும் கம்மி விலையில வாங்கிக்கலாம். இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். போக போக வந்து இதில் வாங்குற விவசாயிகள் வந்து தனியாக எடுத்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கூப்பன் ஆப்ஷன், கோட் ஆப்ஷன் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து நான் மருந்து வாங்க போனால் எனக்கு மருந்தை மாற்றி கொடுத்துட்றாங்க, மருந்தோட அளவுகள் அதிகமாக கொடுத்துட்றாங்க, அந்த மாதிரி வந்து நிறையா கம்ப்ளைண்ட் வருது, விலை அதிகமாக போட்டுறாங்க, இதனால வந்து எனக்கு வந்து காசு அதிகமாக செலவாகுது, மருந்துகளோட ரிசல்ட் சரியாக இருக்க மாட்டேங்குது மாற்றி கொடுக்கறதுனால, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காண்டி தான் வந்து இந்த இ காமர்ஸை ரெடி பண்ணோம். இதில் வந்து நீங்கள் ஈஸியாக போயிட்டு வந்து நார்மலாக வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த மாதிரி தான் வந்து இதோட இதுவும் இருக்கும். நீங்கள் போய் ஈஸியாக போய் ஆர்டர் போட்டிங்கனாலே ஆர்டர் போட்டு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளில் வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து கைக்கே வந்துடும். அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். அதோட ஃபுல் டீட்டெயில், அதை எப்படி ஆர்டர் பண்ணுறது, அது எப்படி போகிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு புரியலை அப்படின்னா அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஃபுல் வீடியோவே போடுறேன். எதை இதில் போயிட்டு என்னென்ன ஆர்டர் போடலாம், அதை எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் வீடியோ அடுத்த இதில் பார்ப்போம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நெல்லுக்கு அடிக்கக்கூடிய இரண்டாவது மருந்துகள், அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கப்புறம் வந்து பூ வரும்போது அடிக்கக்கூடிய மருந்துகள் அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.